الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளாந்தம் ஒரு சஹாபியை பற்றி அறிவோம் என்கின்ற துணைப்பொருளில் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளாந்தம் ஒரு சஹாபியை பற்றி அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நாம் படிக்கின்ற சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நாளொன்றுக்கு ஒருவரையாவது முன்மாதிரியாக எடுத்து நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோமாக வேண்டிக் கொண்டவனாக நாளாந்தம் பார்த்து வருகின்ற இந்த சஹாபாக்களுடைய வரலாற்றில் இன்று ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை உங்களுக்கு கூறலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஹம்ஸா ரலி அவர்கள் ஒரு வீரராக திகழ்ந்தார். அதுபோன்று இந்த இஸ்லாத்துக்காக பல்வேறுபட்ட தியாகங்களை இவர் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பே இருந்தே என்ன செய்யக்கூடியவராக இருந்தார், செய்யக்கூடியவராகவும் அதற்கு உதவி செய்யக்கூடியவராகவும் இருந்தார். இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் மக்காவிலே கிறிஸ்துவுக்கு பின் 568ஆம் ஆண்டு மக்காவிலே பிறக்கின்றார்கள். குறைஷி குலத்தில் பிறக்கின்றார்கள். நமக்கு தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தாராகவும் இவர் இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையின் தந்தை யாரு? அப்துல் முத்தலிப். இந்த அப்துல் முத்தலிபும் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையாக இருக்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெரிய தந்தையாக இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். தண்ட வாப்பட சகோதரர். அப்படிப்பட்ட ஒருவராக இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய தாயின் பெயர் என்ன என்று பார்க்கும்போது இவருடைய தாயின் பெயர் ஹாலா என்று சொல்லக்கூடிய ஒரு தாய்க்கும் அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடிய தந்தைக்கும் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், பிறக்கின்றார்கள். பிறக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த டைம்லேயே என்ன செஞ்சிச்சு, அந்த பால் கொடுக்கிற ஒரு வழக்கம், தாய் அல்லாத வேறு ஒரு செவிலி தாய்மார் பால் கொடுக்கிற வழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. அதுபோன்று இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் துவைஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் என்ன செய்கிறார், பால் கொடுக்கிறார். இதன் மூலமாக இந்த துவைஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு சில காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பாலூட்டி இருக்கின்றார். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு வகையில் பால்குடி சகோதரர்களாகவும் என்ன செய்கின்றார்கள், இருக்கின்றார்கள். அதுக்கு பிற்பாடு இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை இந்த உம்மத்துக்கு வெளிப்படுத்தியதன் பிற்பாடு கூட இவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய மூதாதையர்கள், அவர்களுடைய தந்தை போன்ற எல்லாரும் மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஒரு பக்க பலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் இஸ்லாத்தை ஏற்கிற சம்பவத்தை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும்போது, ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் என்ன செய்கின்றார், ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேட்டைக்கு சென்றுவிட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அபூஜஹல், நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அழைப்பு பணிக்கு மிக ஒரு எதிரியாக இருந்தவர் தான் இந்த அபூஜஹல். இந்த அபூஜஹல் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டதை இவர் என்ன செய்கின்றார், பார்க்கின்றார். அதுபோன்று அந்த சஹாபாக்கள், இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்களிடம் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டிருக்கின்றார். அதை பார்த்ததும் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நேரடியாக அந்த அபூஜஹலிடம் சென்று அவருடைய நெற்றியில் என்ன செய்கிறாங்க, அடித்து அபூஜஹலை காயப்படுத்தி விட்டு என்ன செய்கிறார்கள், அவடத்தை இருந்து வெளியேறுகின்றார்கள். என்ன வார்த்தை கூறுகிறார்கள் என்று சொன்னால், நீ இந்த மார்க்கத்தில் இருக்கிறார்களை என்ன செய்தாய், வேதனைப்படுத்துறீங்க தானே, நானும் அந்த மார்க்கத்தில் இருந்தும் உள்ள வந்தான் என்று சொல்லிவிட்டு கூறிவிட்டு வருகின்றார்கள். வந்து இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கூறுகின்றார்கள். கூறின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்க இவ்வாறு நடந்து கொண்டதை விடவும், என்னுடைய பெரிய தந்தையே, நீங்க இவ்வாறு நடந்து கொண்டீங்க, எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க, ஆனால் இதை விடவும் எனக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
நீங்க இந்த இஸ்லாத்தில் இணைந்து கொள்வதுதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இருந்தபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அதைத்தான் நான் ஏற்கனவே அபூஜஹலிடம் கூறிவிட்டு வந்துவிட்டேனே என்பதாக கூறுகின்றார்கள். அந்த இடத்திலே இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விடுகின்றார்கள். இதன் பிற்பாடு இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற சம்பவம் பற்றி வரும்போது இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் பிற்பாடு 2 தினங்களுக்கு பிறகு இந்த இஸ்லாத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்கின்றார்கள், ஏற்றுக்கொள்கின்றார்கள். இதன் பிற்பாடு இவர்கள் இருவரின் மூலமாகவும் இந்த இஸ்லாம் மக்காவில் என்ன செய்து மிகவும் வலுப்பெறுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் இருவர் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டதன் பிற்பாடு இந்த இஸ்லாமியர்களின் மீது, இஸ்லாத்தை ஏற்றவர்களின் மீது அந்த மக்கத்து காவிர்களுடைய அந்த அட்டூழியங்கள் என்ன செய்து குறைக்கப்படுகின்றது. அதுபோன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க தானே, ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு பாரிய ஒரு முன்னேற்றத்துக்கு செல்லுது. அதிலும் குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய அந்த முதலாவது யுத்தம் பத்ர் யுத்தம் இருக்குதானே. பத்ர் யுத்தத்துக்கு முன்பு ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. என்ன? அந்த உமையாக்களுடைய அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வியாபார கூட்டம் என்ன செய்து சிரியாவிலிருந்து வந்து கொண்டிருக்கு. அதை அந்த சாமான்களை பறித்து, எங்களுடைய சாமான் இருக்கே, நாங்கள் எல்லாத்தையும் உட்பட்டு தானே வந்தேன், நாங்கள் அந்த சாமானை பறித்து அவர்களிடமிருந்து அந்த பொருட்களை நாம் என்ன செஞ்சுட்டு வரலாம், எடுத்து விட்டு வரலாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கலாக ஒரு படை என்ன செய்து போகுது. போன போதும் அந்த யுத்தம் என்ன செய்யலை, அந்த இடத்தை சாமான்களும் பறிக்கப்படலை, யுத்தமும் நடைபெறலை. மாறாக அந்த இடத்தில் பத்ர் யுத்தம் என்ன செய்கிறது, ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் பிறை 17 நடக்கக்கூடிய அந்த பத்ர் யுத்தம் நடைபெறுகின்றது. அந்த பத்ர் யுத்தத்தில் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பங்கு அளப்பெரியதாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த பத்ர் யுத்தத்தில் யுத்தம் நடக்கிறதுக்கு முதல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், 3 3 பேரா, அதுபோல் 6 6 பேரா என்ன செய்வாங்கன்னா மோத விடுவாங்க. அந்த வழக்கம் அங்கே யுத்தம் செஞ்சாங்கள்ட்ட இருந்துச்சு. அப்போ முதல் படியாக அங்கே மக்கத்து காபியர்கள் 3 பேரையும் அதுபோன்று முஸ்லீம்கள் சார்பாக 3 பேரையும் என்ன செய்கிறாங்க, நியமிக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒருவராக நியமிக்கப்படக்கூடியவர் தான் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். 3 பேரை முஸ்லீம்கள் சார்பாக நியமிக்காங்க. அதில் ஒன்று உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, அதுபோன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதுபோன்று ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதுபோன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு வெட்டிலே என்ன செஞ்சிடறாங்க, அந்த பத்ர் யுத்தத்தில் காவிர்கள் சார்பாக நியமிக்கப்பட்டவர்களை வெட்டி வீழ்த்தி விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு வீரம் மிக்கவராக இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருக்கு கூறுவாங்க அசதுல்லா, அல்லாஹ்வினுடைய சிங்கம். எப்படிப்பட்ட பேர்! அந்த அளவுக்கு இவர் வீரம் மிக்கவராக இருந்தார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் அந்த பத்ர் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது தண்ணீர் தடாகத்தை பிடிப்பதற்காக ஒருவர் என்ன செய்கிறார், வாராரு. காவிர்கள் சார்பாக இருக்கக்கூடியவர் முஸ்லீம்களுடைய அந்த தண்ணீர் கிணறுகளை ஆக்கிரமிக்கிறதுக்காக வாராரு. அந்த இடத்துக்கு போய் நான் என்ன செய்வேன், அந்த தண்ணீர் கிணறுகளை அழிப்பேன், அப்படி இல்லாட்டி அதுக்குள்ளே விழுந்து செத்துருவன் என்று சொல்லிட்டு வாராரு. அவரை பார்த்து ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் அந்த தண்ணீர் கிடங்குக்குள் நெருங்க விடாமல் அவரை அந்த இடத்திலே வெட்டி வீழ்த்துறாங்க. இருந்தபோது முள்ளி வெளியே அவர் என்ன செய்கிறாரு, அந்த காவிர் அந்த தண்ணீர் கிடங்குக்குள்ளே போய் விழுந்துறாரு. ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அந்த தண்ணீர் கிணத்துக்குள் சென்று விழுந்தும் அவருடைய உயிரை வெட்டி வைக்கவில்லை. அவரை அந்த இடத்திலே வெட்டி வீழ்த்துகின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த பத்ர் யுத்தத்திலே ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பங்கு அளப்பெரியதாக இருந்தது. அதுபோன்றுதான் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரிலேயும் கலந்து கொள்கின்றார்கள். உஹது போரில் கலந்து கொள்கின்றார்கள். சுபஹானல்லாஹ், அந்த யுத்தத்தில் தான் அவங்க உயிரிழக்காங்க, அது ரெண்டாவது. ஆனால் இந்த ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது யுத்தத்தில் கலந்து கொள்கின்றார்கள். உஹது யுத்தத்தில் கலந்து கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவரை பற்றி கூறுகின்ற மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னென்னு சொன்னால், இவரை கொலை செய்தார் இருக்கிறார் தானே, ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹது யுத்தத்தில் கொலை செய்த அந்த வஹ்ஷி என்று செல்லக்கூடிய அந்த அடிமை செல்லக்கூடிய அந்த ஹதீஸ் தான் மிகவும் பிரபல்யமாக மக்கள் மத்தியில் என்ன செய்யுது, பேசப்படுகிறது தற்காலத்தில் கூட. அந்த அளவுக்கு இவர் அந்த யுத்தத்தில், அந்த உஹது யுத்தத்தில் களப்பணியில் இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவரை கொலை செய்வதற்கு என்ன செய்கின்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதுபோன்று அவர்களுடைய அந்த மனைவி ஹிந்தா என்று செல்லக்கூடிய அந்த பெண்ணும் இந்த அசதுல்லாவை கொல்ல வேண்டும், இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்ய வேண்டும். இதை கொலை செய்கிறார்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், அவ்வளவு தங்கம் தருவோம், இவ்வளவு தங்கம் தருவோம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லி அவரை தலைக்கு என்ன செய்கின்றார்கள், விலை வைக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவர் மீது கோபம் இருந்தது. இந்த ஹிந்தா என்று செல்லக்கூடிய பெண்ணுடைய சகோதரர்களை அவர் வெட்டி வீழ்த்தினார். அந்த ஃபத்ஹு, அதாவது பத்ர் யுத்தத்தில் வெட்டி வீழ்த்தினார். எனவே அந்த அடிப்படையில் இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்பவருக்கு மிகப்பெரிய பரிசுகளும் பொக்கிஷங்களும் வழங்குவோம் என்று சொல்லி சொல்றாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்று செல்லக்கூடிய ஒரு அடிமையை இவர்கள் என்ன செய்கின்றார்கள், காணுகின்றார்கள். இந்த அடிமை எவ்வாறுபட்டவர் என்று சொன்னால், இவர் அம்பெறியில மிகவும் ஒரு வில்வித்தை தெரிஞ்சவராக காணப்படுகின்றார். அம்பெறியில நல்ல ஒரு டேலண்ட் இவர்கிட்ட இருந்துச்சு. இவர் ஆனால் என்ன, இவர் ஒரு அடிமையாக இருக்கின்றார். ஜுபைர் இப்னு முத்இம் என்று செல்லக்கூடியவரிடம் இவர் அடிமையாக இருக்கின்றார். இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவரது அம்பரீர் அந்த திறமையை பார்த்த இந்த ஹிந்தா சொல்றா, நீ இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தால் உனக்கு பல்வேறுபட்ட ஆபரணங்கள், அதுபோன்று உன்னை நான் என்ன செய்கிறேன், விடுதலை செய்கின்றேன் என்பதாக அவருக்கு ஒரு டிமாண்ட் வைக்காங்க. இந்த டிமாண்டை ஏற்றுக்கொண்ட வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்று சொல்லக்கூடிய அந்த அடிமை என்ன செய்கிறாரு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே இருக்காங்க என்று சொல்லி உஹது யுத்தத்தில் அவரோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எங்கே இருக்கு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கியதாக இருக்கின்றது. ஆனால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருங்குவதற்கு அவருக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த யுத்தத்தில் அந்த அடிமை குறிப்பிடுகின்றார், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிங்கத்தை போல அவர்களிடம் வருபவர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டு அது அவர்கள் முன்னேறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு வீரம் மிக்கவராக இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சொல்லி இந்த அடிமை வஹ்ஷி என்று சொல்லக்கூடிய இந்த அடிமை குறிப்பிடுகின்றார். ஆனால் மெது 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 மெதுவாக அந்த வஹ்ஷி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருங்கி அவர்களை அந்த யுத்தத்தில் என்ன செய்து விடுகின்றான், அவர்களை வயிற்றில் அம்பை எறிந்து கொலை செய்து விடுகின்றார்கள். அம்பை எறிந்து கொலை செய்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த பொய் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்து கொலை செய்து விடுகின்றார்கள். இந்த விடயத்தை அறிந்த ஹிந்தா என்று செல்லக்கூடிய அந்த பெண்மணி என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரிழந்த நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்களது அந்த நெஞ்சில் குத்தி அவர்களுடைய அந்த இதயத்தை வெளியில் பிளந்தெடுத்து அதை கடிச்சு அவர்களுடைய வாய்க்குள் மென்று என்ன செய்கின்றார்கள், திங்க முடியாத விழுங்க முடியாத காரணத்தால் அதை துப்பி விடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ்.
அந்த அளவுக்கு அவர்கள் மீது கோபம் இருந்தது. அவர்கள் மீது அவர்களது உடம்பை கிழித்து சின்ன பின்னமாக்கி அவர்களை அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த உடம்பை மரணித்ததன் பிற்பாடு கூட வேதனை செய்யக்கூடியவர்களாக அந்த ஹிந்தா என்று செல்லக்கூடிய பெண் இருந்தால், அதுபோன்றுதான் அவர்களுடைய அவயவங்களை அறுத்து அவர்களுடைய அந்த உறுப்புகளை அறுத்து அவள் அந்த உறுப்புகளை வைத்து கொண்டு நடனமாடக்கூடியவர்களாக இருந்தால், அதுபோன்றுதான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பாக அவர்கள் எந்த அளவுக்கு செயற்பட்டார்கள் என்று சொன்னால், அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த உடம்பில் ஈட்டிகளை குத்தி குத்தி அவர்களுடைய அந்த உடம்பை நோவினை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஹம்சா ரலியின் மீதும் அவர்கள் இந்த மார்க்கத்தின் மீது கொண்ட பற்றின் மீதும் அவர்களுக்கு கோபம் இருந்தது. இதை பார்த்த யுத்தம் முடிந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வருகின்றார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது அந்த சிதைந்த உடலை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் கோபத்துக்கு ஆளாகி, இப்படி செய்தவர்களை 30 குறைஷியர்களின் உயிரை பழிவாங்கியாவது அவர்களை நான் என்ன செய்வேன், இதற்காக அவர்களை பழிவாங்குவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று நாம் வரலாறுகளில் பார்க்கின்றோம். பின்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறக்கப்படுகின்றது. அந்த வார்த்தையை வாபஸ் பெற்று வருகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்துக்காக இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறுபட்ட துன்பங்களையும் எவ்வாறுபட்ட வேதனைகளையும் சுமந்திருக்கிறார்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறுபட்ட இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது உடலை ஒரு அந்த மரணப்படுகொலைக்குள், அதாவது கபருஸ்தானத்துக்குள் வைக்கின்றார்கள். அவருடன் அவரை போன்ற ஒரு சகோதரர், அதாவது அப்துல்லா இப்னு ஜஹ்ஷின் உடலையும் அதுபோன்று இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடலையும் பக்கத்தில் பக்கத்தில் வைத்து என்ன செய்யப்படுகிறது, அடக்கம் செய்யப்படுகிறது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இதயம் வெளியால் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் என்று சொல்லக்கூடிய அவருடைய உடல் அந்த இதயம் வெளியாக்கப்படவில்லை. ஆனால் இருவருடைய உடம்பும் சிதைந்து காணப்பட்டது. அந்த அளவுக்கு காபீர்கள் வெறித்தனத்தை அவர்கள் மீது காட்டினார்கள். அதன் பிற்பாடு இருவரையும் ஒரு கபர் குழிக்குள் வைத்து அடக்கம் செய்யப்படுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது அந்த அடக்க ஸ்தலம் அந்த உஹது மலைச்சரிவிலே தற்போதும் காணப்படுகின்றது. அங்கு செல்லக்கூடியவர்கள் அங்கு சென்றால் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அவர்கள் அந்த உஹது யுத்தம் நடைபெற்ற ஆண்டு ஷஅபான் மாதம் திங்கட்கிழமை அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
எவ்வாறு பட்டவர் அசதுல்லா என்று சொல்லி அல்லாஹ் அவருக்கு அல்லாஹ்வினுடைய சிங்கம் என்று பெயர் கூறப்பட்ட ஒரு நபித்தோழர் இந்த நிலைக்கு ஆளாகி இந்த மார்க்கத்துக்காக ஷஹீதாகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தையாகவும் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பும் இஸ்லாத்திற்கு வந்த பின்பும் இந்த இஸ்லாத்துக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சகோதரராக இவர் காணப்படுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்துக்காக நானும் நீங்களும் பாடுபடக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.